முன்னொரு காலத்துல அழகான ஒரு கிராமத்துல காந்தம்மான்னு ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்களுக்கு ராமுன்னு ஒரே பையன்தான். ராமுக்கு அவன் விரும்பின பொண்ணு காஞ்சனாவையே கல்யாணம் பண்ணி வச்சாங்க காந்தம்மா. கல்யாணமாகி ரெண்டு பேருமே சிட்டிக்கு போயிட்டாங்க. அங்க ராமுவும் காஞ்சனாவும் ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ரொம்ப நாள் ஆச்சு பையனை பார்த்துன்றதுக்காக காந்தம்மா அவங்க பையனை பார்க்கறதுக்கு சிட்டிக்கு கிளம்பி போனாங்க. காந்தம்மாவை பார்த்தோன்னா ராமு கண்கள்ல இருந்து கண்ணீர் வந்தது. இதை கவனிச்ச காந்தம்மா, ராமு என்ன என்ன பார்த்தோன்னா கண்ணீரெல்லாம் வருது, என்னப்பா அம்மாவை பார்க்கல இவ்வளோ நாளான்னு வருத்தப்படுறியா? அம்மா இப்ப வந்துட்டல, அம்மா இங்க உன் கூட கொஞ்ச நாள் இருக்க தான் போறேன்.
ஆமாமா, உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆகுதுல, அதனால்தான் என் கண்கள்ல இருந்து உன்னை பார்த்தோன்னு கண்ணீர் வருது. இதே ஊர்ல இருக்க பிடிக்கலம்மா. நான் பேசாம நம்ம ஊருக்கு வந்து விவசாய வேலைய பார்க்க ஆரம்பிச்சுட்டு உங்க எல்லார் கூடயும் இருக்கேன்.
என்னப்பா ராமு, சின்ன வயசுல இருந்து உனக்கு விவசாயம்னா பிடிக்கவே பிடிக்காதே. எப்ப நான் கேட்டாலும் வேண்டான்வ. இப்ப என்ன தினம் விவசாயம் பாக்குறேன்ற, ஏன் இங்க உனக்கு வேலை செய்ய பிடிக்கலையா, இல்ல வேலை பிடிக்கலையாப்பா?
ஐயோ, அப்படிலாம் எதுவும் இல்லம்மா.
அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது தான் காஞ்சனா கிச்சன்ல இருந்து வெளியே வந்தா. கல்யாணம் ஆன புதுசுல காஞ்சனா ஒல்லியா இருந்தா. ஆனா இப்போ நல்லா வெயிட் போட்டு புசு புசுன்னு குண்டா இருந்தா. காஞ்சனாவை பார்த்த காந்தம்மா அவகிட்ட இப்படி கேட்டுட்டு இருந்தாங்க, காஞ்சனா நல்லா இருக்கியாமா? ஆ நல்லா இருக்கேன் த. ஆமா உங்களுக்கு என்ன சமையல் பிடிக்கும், நான் என்ன பண்ணட்டும்? ஆ எதுனாலும் பண்ணுமா, நான் என்ன கொடுத்தாலும் சாப்பிடுவேன். உன் கையால சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுதுமா. ஆ சரிங்க அத்தை அப்படி சொல்லிட்டு காஞ்சனா மறுபடியும் கிச்சனுக்குள்ள போயிட்டா. காஞ்சனா போனதுக்கு அப்புறம் மறுபடியும் ராமுவோட கண்கள்ல இருந்து கண்ணீர் வந்தது. அதை கவனிச்ச காந்தம்மா அவங்கிட்ட, என்னப்பா ராமு, என்ன ரொம்ப ஒரு மாதிரி இருக்க? என்ன விஷயமா இருந்தாலும் அம்மா கிட்ட சொல்லு. அம்மா வந்துட்டல எல்லா பிரச்சனையும் சரியாயிடும். என்னன்னு சொன்னாதானப்பா எனக்கு தெரியும்
அம்மா, அம்மா
அப்படின்னு சொல்லிட்டு ராமு தடுமாறிக்கிட்டு கண்கள்ல இருந்து கண்ணீர் வந்துட்டு இருந்தது. அப்பதான் கிச்சனுக்குள்ள இருந்து காஞ்சனா வெளியே வந்தா. காஞ்சனா வந்தோடனே ராமு சைலண்ட் ஆயிட்டாரு. கண்ணுல இருந்து வந்த கண்ணீர் கூட நின்றுடுச்சு. அப்போ காஞ்சனா அவங்க கிட்ட ஒரு பெரிய லிஸ்ட் ஒன்று கொடுத்தா. அதெல்லாம் கொடுத்துட்டு காஞ்சனா அவங்க கிட்ட இப்படி சொல்லிட்டு இருந்தா, என்னங்க இந்த லிஸ்ட்ல இருக்கிறதெல்லாம் உடனே போய் வாங்கிட்டு வாங்க. ராமு, அம்மாவும் உன் கூட வர, நானும் நீ என்னெல்லாம் வாங்குறேன்னு பாக்குறேன், எப்படிதான் வாங்குறேன்னு பாக்குறேனே. அம்மாடி காஞ்சனா, நானும் ஊரை சுத்தி பார்த்தா மாதிரி இருக்கும், ராமோட வெளியே போன மாதிரி இருக்கும், வரேம்மா. ஆ சரிங்க அத்தை, போயிட்டு வாங்க அப்படின்னுட்டு காந்தம்மாவும் அதுக்கப்புறம் ராமுவும் பஜாருக்கு போலான்னு கிளம்புனாங்க. வாங்க ஃபுல்லா அமைதியா இருந்தாரு ராமு. இவரோட அமைதியை கவனிச்ச காந்தம்மா அவர்கிட்ட இப்படி கேட்டாங்க, ராமு என்ன நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன், என்ன நீ காஞ்சனாக்கு பயந்துட்டு இருக்கியா? உன் மனைவினா பயமா? இப்ப என்ன ஆச்சுப்பா? இங்கதான் யாரும் இல்லையே, என்ன பிரச்சனைன்னு சொல்லு அம்மா கிட்ட. ம்
அம்மா, நீ நினைக்கிற மாதிரி நான் சந்தோஷமா இல்லம்மா. இந்த காஞ்சனா சரியான பெருந்தீனிமா, ரொம்ப சாப்பிடுறா, தினமும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்காம்மா. இவளுக்கு ஆக்கி போட்டு வாங்கி போட்டு என்னால முடியல. எந்நேரமும் ஆர்டர் பண்றா, இல்ல ஏதாவது வாங்கி சாப்பிடுறா. இப்ப பாத்தியா நல்லா குண்டா பெருத்து போய் கிடக்குறா. இவ தொல்லை தாங்க முடியலம்மா என்னால. எல்லாம் வாங்குற சாமான் எல்லாம் ரெண்டே நாள்ல காலி ஆயிடுது. அப்படின்னா என்ன பண்றது?
அப்படியாடா, நீ சொல்ற எதையும் என்னால நம்பாம இருக்க முடியல, நம்பவும் முடியல. என்னவோ ரைட்டு தான், வந்த போது நல்லா ஒல்லியா இருந்தா, இப்ப நல்லா எரும மாடு மாதிரி குண்டாயிட்டாளேடா. என்னடா இவ இப்படி இருக்கா? தெரிஞ்சிருக்க மாட்டேன் இவளை பத்தி முன்னாடியே.
அம்மா, இந்த விஷயத்த உன்கிட்ட ரொம்ப நாளா சொல்லணும்னு நான் நினைச்சுக்கிட்டே இருந்தேம்மா. ஆனா எங்க இந்த விஷயத்த சொன்னா ஏதாவது சண்டை வந்துருமோ, வந் ஏதாவது வந்துருமோன்னுட்டு பயந்துட்டு இருந்தேன். நல்ல வேளை இன்னைக்கு சொல்லிட்டேன் எப்படியோ.
அச்சோ, நீ இவ்வளோ வருத்தப்பட்டிருக்கியாப்பா? ஐயோ, என்கிட்ட முன்னாடியே சொல்லியிருக்க கூடாதா? எனக்கு இந்த உலகத்திலே உன் பிரச்சனையை விட உன் சந்தோஷத்தை விட பெரிய விஷயம் எதுவும் இல்லை. எல்லா அம்மாங்களும் அதே மாதிரி தான் நினைப்பாங்க. ஏதாவது ஒரு தீர்வு இருக்கான்னு நம்ம யோசிக்கணும்பா இதுக்கு. அதுக்காக நம்ம வருத்தப்படக்கூடாது.
இதோ இப்ப கூட இவ்ளோ பெரிய லிஸ்ட் கொடுத்திருக்காளே, அதெல்லாம் உனக்குன்னுட்டு தப்பு கணக்கு போட்டுறாத. இன்னைக்கு காஞ்சனாவோட அம்மா அப்பா வீட்டுக்கு வராங்க. அவங்களுக்கு விதவிதமா ரகரகமா எல்லாம் செஞ்சு போட்டுதான் கொடுத்துருக்கா. இனியே பாப்பல, அவங்க வந்தோடனே எப்படி எல்லாம் மாறுறான்னு பாரு.
அப்படின்னா மருமகளோட குடும்பம் இன்னைக்கு இங்க வராங்களா?
ஆமாமா, அவங்க வீட்டு ஆளுங்களா இன்னைக்கு வராங்க. நீயே பாக்க தானே போற காஞ்சனா எப்படி எல்லாம் நடந்துக்க போறான்னுட்டு. அவ முன்னாடி எல்லாம் இப்படி இல்ல, இப்பெல்லாம் அவ மேல இருக்க காதலே எனக்கு கம்மி ஆயிட்டு வருதுன்னா பாத்துக்கோ. ஏன் என்ன சொல்றது என் வாழ்க்கைய பத்தி? நாளுக்கு நாள் இதெல்லாம் அதிகமாயிட்டே தான் போகுது.
ஐயையோ, அப்படிலாம் சொல்லக்கூடாதுப்பா. வாழ்க்கைனா ஏற்றம் இறக்கம் இதெல்லாம் இருக்கதா செய்யும். அதுக்காக நீ இப்படி சொல்லலாமா என்ன? தப்பு இல்லை, அப்படி சொல்லாத. வாழ்க்கை என்னைக்காவது நமக்கு பிடிச்ச மாதிரி வரும். நம்மளும் சிலதுல அனுசரிச்சுக்கிட்டு தான் போகும். முதல்ல இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வுன்னு நம்ம கண்டுபிடிக்கலாம். எதுக்குமே துவண்டு போயிடக்கூடாது. இதுதான் வாழ்க்கைன்னு நினைச்சிடக்கூடாது. இதை விட சூப்பரா மாத்திக்கிறது நம்மளோட கையில தான் இருக்கு. இதுக்கே துவண்டு போனா என்ன? ஆ, இன்னும் வாழ்க்கையில நீங்களா பார்க்க வேண்டியது எவ்வளோ இருக்குப்பா. இதுக்கே அமைதியா வெறுத்துலாம் போயிடக்கூடாது. அவ மாறுவா. நம்ம நல்லதுக்கு சொல்றோம், புரியுற மாதிரி சொன்னோம்னா கண்டிப்பா மாறுவா அப்படின்னு அவங்க அம்மா எடுத்து சொல்லவும் ராமு கொஞ்சம் சந்தோஷப்பட்டாரு. அன்னைக்கு ராத்திரி காஞ்சனாவோட குடும்பம் அவங்க வீட்டுக்கு வந்திருந்தாங்க. காஞ்சனாவோட அம்மா ரங்கம்மா, அவளோட அப்பா சிவையா, அப்பாவை தங்கச்சி வனஜா வந்திருந்தா. எல்லாருக்கும் விதவிதமா சமைச்சு போட்டா காஞ்சனா. எல்லாருமே சாப்பிட உட்காந்துருந்தாங்க. உங்க எல்லார் கூடயும் உட்காந்து சாப்பிட்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆமாங்க, அப்ப எப்பயோ கல்யாணத்தப்பதான் எல்லாரும் சாப்பிட்டோம்.
எதுக்கு இன்னும் பேசிக்கிட்டு, எல்லாரும் சாப்பிட உட்காரலாம்.
போதும் போதும் நிப்பாட்டுங்க. நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி எல்லாரும் கடவுளை ஒரு தடவை பிரார்த்தனை பண்ணிட்டு சாப்பிடுவோம். எல்லாம் நல்லதே நடக்கும். சரிங்க சம்மந்தி அம்மா, சொன்ன மாதிரியே செய்யலாம். எல்லாரும் ஒரு தடவை கண்ணை மூடி அமைதியா இருப்போம் அப்படின்னு காந்தம்மா சொன்னோன்னா எல்லாரும் கண்ணை மூடி அமைதியா தியானம் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்போ ஒரு ரப்பர் பல்லி எடுத்துட்டு வந்து காந்தம்மா ரங்கம்மாவோட தட்டுல போட்டாங்க. எல்லாம் சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் கண்ணை திறந்து பார்த்தாங்க. ரங்கம்மாவோட தட்டுல ரப்பர் பல்லி இருந்ததை பார்த்துட்டு, ஐயோ இதுல பல்லி இருக்கே, ஐயோ என்னங்க இப்படியெல்லாம் ஆயிடுச்சு, யாரும் சாப்பிடாதீங்க, அப்புறம் யாருக்காவது ஏதாவது ஆயிட போகுது, பல்லி விழுந்ததை சாப்பிட்டா இறந்துருவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம்ல. அத்தை எதுவும் பிரச்சனை இல்லை, எங்க வீட்டு ஆளுங்க பல்லியை கூட சுட்டு சாப்பிடுவாங்க, சொல்ல போனா அதுவும் எங்களோட ஸ்நாக்ஸ் மாதிரி தான் அப்படின்னுட்டு அவ சொன்னதும் காந்தம்மாக்கு ஷாக் ஆயிடுச்சு. ரங்கம்மா என்னடானா அந்த பல்லியை தூக்கி போட்டுட்டு ஹாயா சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க செய்யறதெல்லாம் பார்க்கும்போது காந்தம்மாக்கு தலையே சுத்துற மாதிரி இருந்தது. உடனே அவங்க ராமு கிட்ட வந்தாங்க. ராமு என்னடா அம்மா கூட இப்படி வந்துட்டாங்களேன்னுட்டு நினைச்சிட்டு நின்னுட்டு இருந்தான். அப்போ என்னடா உங்க வீட்டு ஆளுங்க எப்படி இருக்காங்க, பல்லி இருக்குன்னு சொன்னா கூட அப்படியே சாப்பிட்றாங்கடா, சீச்சி அதுங்க சாப்பிட்றத பார்த்து எனக்கு சாப்பிடவே பிடிக்கல.
அம்மா, அவங்க சாப்பிடறதுக்காகவே பிறந்திருக்காங்கன்னு நினைக்கிறேம்மா. அவங்கள மாத்துறது என்னால முடியாது.
ஒன்னும் பிரச்சனை இல்லை, நான் பாத்துக்கிறேன். ஆமா நீ இன்னும் அந்த சாப்பாடை சாப்பிடலப்பா? அப்புறம்?
இல்லம்மா, நான் சாப்பிடல. ஆமா, நீ ஏம்மா சாப்பிடல அத?
அதுவா இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரியும், வெயிட் பண்ணு அப்படின்னுட்டு ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தாங்க. அப்பதான் வீட்டுக்குள்ள இருந்த சிவையா தண்ணி எடுத்துக்கிட்டு வந்து கிடு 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 கிடுன்னு வெளியே நடந்து வந்தாரு. அவங்கள பார்த்ததும் காந்தம்மா ஷாக் ஆனாங்க. அப்ப அவங்க, என்ன அண்ணே அவசர அவசரமா எங்கேயோ போறீங்களே எங்க?
அது வயிறு கலக்குதுமா. நான் வீட்ல இருக்க பாத்ரூம் தான் போலான்னு நினைச்சேன். ஆனா ஒரு பாத்ரூம்ல என் மனைவி இருக்கா, இன்னொன்னு பாத்ரூம்ல என் பொண்ணு வனஜா இருந்தா. அதான் நான் இங்க வரேன்
அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கிருந்து போயிட்டாரு. சிவையாவை பார்த்ததும் காந்தம்மாக்கு சிரிப்பு வந்தது. அதுக்கப்புறமா ராமு அவங்க கிட்ட,
அம்மா என்னம்மா ஆச்சு, என்னம்மா பண்ண நீனு?
முதல்ல வீட்டுக்குள்ள போலாம் வா, வீட்டுக்குள்ள போய் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னுட்டு ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள போனாங்க. செஞ்ச சாப்பாடெல்லாம் அப்படியே இருந்தது. எல்லாரும் இப்படி அப்படின்னுட்டு பக்கெட்ல தண்ணி எடுத்துக்கிட்டு அங்க இங்கன்னு போயிட்டு இருந்தாங்க. அவங்கள பார்த்து சிரிச்சாங்க காந்தம்மா.
அம்மா இப்பவாது சொல்றியாமா, என்னம்மா பண்ண நீ அவங்கள?
ஆ அம்மா கிட்ட ஐடியா கேட்டல, அம்மா உனக்கு சாதகமா தான் எல்லாம் பண்ணிருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரம் பார்த்துக்கிட்டே இரு, என்னெல்லாம் நடக்க போகுதுன்னுட்டு. இப்பயாவது இந்த குடும்பத்து இருந்துதான்னு பார்க்கலாம். அவங்க சாப்பிட்றதுல லைட்டா ஒரு மருந்து கலந்தேன், எத்தனை தடவை பாத்ரூம் போறாங்கன்னு மட்டும் பார்த்துட்டு அப்படின்னுட்டு காந்தம்மாவும் ராமுவும் சிரிச்சிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு ராத்திரி முழுக்க காஞ்சனாவோட குடும்பம் பக்கெட்டும் பாத்ரூமா போறத பார்த்து சிரி சிரின்னு சிரிச்சிட்டு இருந்தாங்க அம்மாவும் பையனும். அடுத்த நாள் காலையில காஞ்சனாவோட குடும்பம் அவளுக்கு நமஸ்காரமே போட்டாங்க.
ஏம்மா ஆசை ஆசையா பெத்த பொண்ணு சாப்பிட கூப்பிட்டாலேன்னு இங்க வந்தோம். இப்படி எங்களை வயிறு கலக்க வச்சுட்டியே. சமைக்கிறதுக்கு முன்னாடி யோசிச்சு பண்ண மாட்டேன். இவ்ளோ நாள் நல்லா தானே பண்ணிட்டு இருந்த, திடீர்னு என்ன ஆச்சு உனக்கு?
அவளை சொல்லி என்னங்க பிரயோஜனம்? நம்ம தினமும் இவ வீட்டுக்கு வந்து சாப்பிடுவோன்ற பயத்திலே பண்ணிருக்கா போல. எல்லாம் என்ன சொல்லும். உன் வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லியிருந்தா வந்திருக்கவே மாட்டோமேக்கா. இப்படி எல்லாம் பண்ணி எங்களுக்கு புத்தி சொல்லணுமா? என்ன நீங்க என் வீட்டுக்கே வந்து நான் சமைச்ச சாப்பாடு இப்படி எல்லாம் குறை சொல்லி என்ன திட்டுறீங்க? சிச்சி, என்ன மனுஷங்க நீங்க? இனிமேல் என் வீட்டுக்கே நீங்க வராதீங்க, கிளம்புங்க இருந்தது. மறுபடியும் என் வீட்டுக்கு வரணும்னு யோசிச்சிங்கன்னா அவ்வளோதான் அப்படின்னு காஞ்சனாவை குடும்பத்தை திட்டி அங்கிருந்து வெளியே அனுப்பிட்டா. நடக்கிறதெல்லாம் பார்த்து சைலண்டா இருந்தாங்க காந்தம்மா. அவங்க கூட திரும்ப ஊருக்கு கிளம்புனாங்க. அம்மாடி காஞ்சனா, நான் கிளம்புறேம்மா ஊருக்கு, ஜாக்கிரதையாரு. இது எல்லாருக்குமே இப்படி அவஸ்தைப்பட்டாங்களே சாப்பிட்டு, நீங்க மட்டும் எதுவும் இல்லாம இருக்கீங்க எப்படி? அது ராத்திரி அவங்க எல்லாரும் சாப்பிட்டாங்க, நான் சாப்பிடல. சாப்பிட்டிருந்தா தானே எனக்கும் நடந்திருக்கும். சரி, எனக்கு நேரம் அது கிளம்புறேன்
அம்மாவை பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் டிராப் பண்ணிட்டு வரேன்
அப்படின்னு ராமு சொன்னாரு. காஞ்சனாவும் அவங்க அத்தையை வழி அனுப்புனா. ராமு அவங்க அம்மாவை பஸ் ஸ்டாண்டுக்கு கூட்டிட்டு போய் விட்டாரு. அங்க காந்தம்மா அவனுக்கு அட்வைஸ் பண்ணாங்க, சீக்கிரமாவே காஞ்சனா திருந்துவா, கவலைப்படாதன்னு சொன்னாங்க. அவங்க அம்மா கொடுத்த சப்போர்ட்னாலையும் நம்பிக்கைனாலையும் ராமுவும் சந்தோஷப்பட்டாரு. நம்பினாரு எல்லாமே மாறும்னுட்டு. அதுக்கப்புறமா காந்தம்மா ராமுக்கு பாய் சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. தன்னோட குடும்பத்தோட வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க கௌசல்யா அம்மா. அவங்களோட பையன் ரமேஷ்காக நல்ல சம்பந்தத்தை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்ப அவங்க ஒரு பண்டிதரை கூப்பிட்டு அவங்க பையனுக்காக சம்பந்தம் பார்க்க சொன்னாங்க. அந்த பண்டிதரை வீட்டுக்கு கூப்பிட்டு காஃபி கொடுத்து அவர்கிட்ட கௌசல்யாமா, பண்டிதரே, என் பையனுக்கு நல்ல பொண்ணை பார்த்து கொடுங்க. நல்ல குணமானவளா இருக்கணும். ஏழையா இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு டௌரி கூட நாங்க வாங்க விரும்பல. குணமான பொண்ணா இருந்தா போதும். வீடை பார்த்துக்கிட்டு எங்களை பார்த்துக்கிட்டு எல்லாரும் அனுசரிச்சுக்கிட்டு போற நல்ல குணமான பொண்ணா அனுப்புங்க பண்டிதரே. என் பையனுக்கு நல்ல மன வாழ்க்கை அமையணும்
கௌசல்யா அம்மா, என்ன சம்பந்தம் பார்க்க சொல்லிருக்கீங்க. எனக்கு உங்க குடும்பத்தை ரொம்ப வருஷமா தெரியும். எப்படிப்பட்ட பொண்ணை எதிர்பார்ப்பீங்கன்னு எனக்கு நல்லா தெரியுமா. நம்ம தம்பிக்கு நல்ல வாழ்க்கை அமையும், நல்ல பொண்ணா நான் சொல்றேன்
அப்படின்னு சொன்னாரு ராமையா. கௌசல்யா அம்மாவும் சரின்னு சொன்னாங்க. ராமையா அதுக்கப்புறம் அங்கிருந்து கிளம்பிட்டாரு. இந்த பக்கத்துல கீர்த்தி காலேஜ் படிச்சுக்கிட்டு இருந்தா. கீர்த்தியோட ஃப்ரெண்ட் பேரு குசுமா. குசுமா பணக்கார வீட்டு பொண்ணு, பயங்கர பயங்கர பணக்காரி. கீர்த்தி நல்லா படிப்பா. குசுமாக்கு கீர்த்தினா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்போ ராகேஷ்காக ராமையா சம்பந்தம் பார்க்கும்போது கீர்த்தியோட வீட்டுக்கு போனாரு ராமையா. அப்ப கீர்த்தி அப்பா,
என்ன ராமையா இங்க வந்திருக்கீங்க? வீட்ல எல்லாரும் நல்லா தானே இருக்கீங்க? வாங்க ராமையா, வந்து உட்காருங்க. நான் நல்ல விஷயம் பேச வந்திருக்கேன். கீர்த்திக்காக நல்ல சம்பந்தம் ஒண்ணு கொண்டு வந்திருக்கேன். பையன் பேரு ராகேஷ். கௌசல்யா அம்மா இருக்காங்கல்ல, அவங்களோட பையன்தான். அந்த குடும்பத்தை பத்தி எல்லாருக்கும் தெரியும். ரொம்ப ரொம்ப நல்ல குடும்பம். ராகேஷும் தங்கமான பையன்.
கீர்த்தி என்னவோ ராகேஷ்க்கு கரெக்டான ஜோடியா இருப்பான்னு எனக்கு தோணுச்சு. அவங்களும் எந்த டௌரியும் வேண்டாம், நல்ல குணமான பொண்ணா வீட எல்லாரையும் பாத்துக்கிற பொண்ணாதான் கேக்குறாங்க. உங்களுக்கு சம்மந்தம்னா நான் கௌசல்யா அம்மாவை வந்து கீர்த்திய பொண்ணு பார்க்க சொல்றேன். நல்ல சம்மந்தம், மிஸ் பண்ணிடாதீங்க. சீக்கிரமா சட்டு புட்டுன்னு பேசி கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ற வழிய பாப்போம். ரெண்டு பேர் மனசும் ஒத்து போயிருந்ததுன்னா டும் டும் டும்னு கல்யாணத்தை பண்ணிட வேண்டியதா. ஏன்னா நல்ல விஷயங்களை தள்ளி போடக்கூடாதுல. சரி, சீக்கிரமா உங்க முடிவு என்னன்னு சொல்லுங்க. நானும் கௌசல்யா அம்மா கிட்ட போய் இத பத்தி பேச வேண்டிய வேலையெல்லாம் இருக்கு. சீக்கிரமா நான் அவங்கள பொண்ணு பார்க்க வர சொல்லட்டுமா எப்படி? நீங்க சொல்றத பொறுத்துதான் எல்லாம் இருக்கு.
அப்படின்னுட்டு பண்டிதர் சொன்னாரு. கீர்த்தியோட அப்பாவும் சரி நல்லபடியா கல்யாணம் நடந்தா போதும்னுட்டு இருந்தாரு. அப்புறம் ராகேஷ்க்கும் கீர்த்திக்கும் நல்லபடியா கல்யாணம் நடந்தது. அவங்க கல்யாணத்துல குசுமா வந்திருந்ததா ராகேஷோட தம்பி ராஜேஷ் பார்த்தான். ராஜேஷ்க்கு குசுமாவை பார்த்தோன்னே ரொம்ப ரொம்ப பிடிச்சி போயிருந்தது. ரெண்டு பேரும் அங்கேயே பேசிக்கிட்டாங்க. கல்யாணம் எல்லாம் முடிஞ்சிச்சு. அவங்கவுங்க அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. ராகேஷும் அதுக்கப்புறமா கீர்த்தியும் வீட்டுக்கு வந்தாங்க. அடுத்த நாள்லயே அவங்க வீட்டுக்குள்ள வெள்ளம் வந்துருச்சு. மழை தண்ணியெல்லாம் உள்ள வந்துருச்சு. புது மருமகளாச்சே வேலை செய்ய வேண்டான்னு எவ்வளவோ கௌசல்யா அம்மா கீர்த்தி கிட்ட சொன்னாங்க. ஆனா கீர்த்தி வந்த அடுத்த நாள்ல இருந்தே அவங்களுக்கு எல்லா வேலைகளையும் செய்ய ஆரம்பிச்சா. எல்லாத்தையும் க்ளீன் பண்ணியும் கொடுத்தா. கௌசல்யா அம்மாக்கு கீர்த்தியை பார்க்கும்போது கொஞ்சம் சந்தோஷமா இருந்தது. பரவாயில்ல, வீட்டு வேலை எல்லாத்தையும் கிடுகிடுன்னு பண்ணிடுறாளேன்னு சந்தோஷப்பட்டாங்க. அடுத்த நாளைக்கு கிச்சனுக்குள்ள வந்தா கீர்த்தி. கௌசல்யா அம்மா அவகிட்ட, என்னம்மா கீர்த்தி இவ்வளோ சீக்கிரமா வந்துட்ட, என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க? காஃபி ஏதாவது போட்டு தரட்டுமாமா? ம் சொல்லு என்ன வேணும்னு. ஐயோ அத்தை, இந்த வேலை பார்க்கறதெல்லாம் எனக்கு சகஜம்தான். வீட்டில் இருக்கும் போதே எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் காலேஜுக்கு போவேன். நீங்கள் எந்த சிரமமும் படாதீங்க. என்கிட்ட கிச்சன் சாமான் எங்கே இருக்குன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் எல்லா ஐட்டமும் எங்கே இருக்குன்னு சொல்லுங்கள். சூப்பராக சமைச்சு எல்லாருக்கும் சூப்பராக சமைச்சு தந்து அசத்துறேனா இல்லையான்னு பாருங்கள். எனக்கு இதெல்லாம் ரொம்ப பழகிடுச்சு அத்தை. காலேஜ் படிக்கும் போது கூட எல்லா வேலையும் வீட்டில் நான் தான் பார்ப்பேன். இனிமேல் நீங்கள் ஹாயாக ரெஸ்ட் எடுங்க. இந்த வேலையெல்லாம் என்னோட தான். யார் யாருக்கு என்னென்ன பிடிக்கும்னு பார்த்து பார்த்து சூப்பராக உங்களுக்கு சமைச்சு போடுறது தான் என்னோட முழு நேர வேலையுமே இனிமேல்ட்டுக்கு. எனக்கும் சமையல் செய்கிறது, வீடை பார்த்துக்கிற வேலையெல்லாம் பிடிக்கும் அத்தை. அதனால் நானே சமைக்கிறேன் இனிமேல்ட்டுக்கு. என் சமையலை சாப்பிட்டு பார்த்துட்டு எல்லாரும் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லணும். அதுக்கு இல்லைம்மா, உன் குணம் எனக்கு புரியுது. ஆனால் இப்போதான் கல்யாணம் ஆகி வந்திருக்க, எல்லா வேலையும் வாங்கினா எப்படிம்மா? அதனால நீ ரெஸ்ட் எடுத்துக்கோ. பார்க்குறவங்களும் என்னதான் தப்பாக நினைப்பாங்க இல்லையா? பார்க்குறவங்க தப்பாக எடுத்துப்பாங்கலாம் நீங்கள் யோசிக்காதீங்க. சொல்கிறவங்க சொல்லிட்டு தான் இருப்பாங்க. என்ன வேணா பண்ணிட்டு போட்டும், நம்ம பாட்டுக்கு இருக்கலாம் அத்தை. நான் சமைக்கிறேன்.
அப்படி இந்த மாமியாரும் மருமகளும் ஒத்துமையா சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. இன்னொன்னு பக்கத்துல குசுமாக்கும் ராஜேஷ்க்கும் ஃப்ரெண்ட்ஷிப் அதிகமாச்சு. ஃப்ரெண்ட்ஷிப் மாறி காதலாவும் மாறுச்சு. குசுமாவும் ராகேஷும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்ப ஆரம்பிச்சாங்க. இந்த விஷயத்த ராஜேஷ் வீட்டில் வந்து சொன்னாரு. குசுமா நல்ல பொண்ணுன்னு கீர்த்தி எல்லார்கிட்டயும் சொல்லவும் எல்லாரும் இந்த கல்யாணத்துக்கு ஓகே சொன்னாங்க. நல்லபடியா குசுமாக்கும் ராஜேஷ்க்கும் கல்யாணமாகி குசுமா அந்த வீட்டுக்கு மருமகளா வந்தா. அவளுக்கு இந்த வேலையெல்லாம் செய்யறது ரொம்ப புதுசு. அவ நேரா கிச்சனுக்குள்ள வந்து கீர்த்தி கிட்ட இப்படி சொன்னா. ஹே கீர்த்தி, கொஞ்சம் காஃபி போட்டு கொடுடி. ஐயோ அப்பா, இந்த கல்யாணம்லாம் ஆகிட்டு காலையில் சீக்கிரமாக எந்திரிக்க வேற சொல்கிறாங்க இவங்க. என்னாலலாம் எல்லா வேலையும் செய்ய முடியாது, உனக்கு தெரியும்ல வீட்டில் நான் எந்த வேலையும் செஞ்சு பழக்கம் இல்லைன்னுட்டு. பயங்கரமாக பசிக்குது வேற, கொஞ்சம் காஃபி போட்டுத்தா. ஆமாம், இன்னைக்கு என்ன ஸ்பெஷல், என்ன சமைக்கிறீங்க? ம் நீ என்ன காலையிலேருந்தே இங்கே தான் இருக்க போல இருக்கு, ரொம்ப பிஸியாக இருக்கியா என்ன கிச்சனில்? அப்படி என்ன சமைச்சிட்ருக்க? ஸ்பெஷலா? முதல்ல நான் சமைக்கிறேன், சமைச்சிட்டு நீ வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு என்னன்னு கண்டுபிடி. சரி, இப்போ தானே எந்திரிச்ச, முதல்ல போய் குளிச்சுட்டு ட்ரெஸ் பண்ணிட்டு வா போ. குளிக்காம கிச்சனுக்குள்ளே வரக்கூடாது, அத்தைக்கு இதெல்லாம் கொஞ்சம் கூட பிடிக்காத சுசுமா. சரி, நீ குளிச்சுட்டு வா, அதுக்குள்ளே நான் சமைச்சிடுறேன். அடி போடி, எப்போ பார்த்தாலும் பயந்துக்கிட்டு அத்தை கித்தான்னுட்டு. ஏன் அத்தை என்ன கொடுமைப்படுத்திடுவாங்களா என்ன நம்மள? அப்படிலாம் எதுவும் இல்லை, நம்ம அத்தை ரொம்ப ரொம்ப நல்லவங்க. ஆனா இப்படி நைட்டிலே சுத்திட்டு இருந்தா நல்லது இல்லைல்ல, அதை தான் நான் சொல்ல வந்தேன், புரியுதா? சரின்னுட்டு சொல்லிட்டு குசுமா ரெடி ஆகி பூஜை ரூமுக்கு வந்து பூஜைகளை செஞ்சா. அதுக்கப்புறம் கீர்த்தி குசுமாக்கு டிஃபன் பரிமாறினா. சாப்பிட்டோன்னே ரெண்டு பேரும் அவங்க மாமியார் கிட்ட வந்தாங்க. அம்மாடி, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒத்தாசையா ஒருத்தருக்கு ஒருத்தர் இருந்து எல்லா வேலைகளையும் சட்டு பொட்டுன்னு முடிக்கிற வழியை பாருங்க. ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸுங்க தானே, எப்பயும் ஒத்துமையா இருப்பீங்கன்னு தெரியும். ஆனா இந்த ஒத்துமை அதுக்கப்புறமும் கண்டினியூ ஆகணும். என் வீட்டு மருமகளுங்களை பார்த்து எல்லாரும் பெருமை படணும். என் வீடை அழகா நடத்தணும் ரெண்டு பேரும், புரிஞ்சுதா? சரி, வீட்டு வேலைகள் எல்லாத்தையும் கத்துக்கங்க. ரெண்டு பேரும் ஒத்துமையா இருந்து ஒன்னா பண்ணுங்க. யார் யார் என்னென்ன பண்ண போறீங்கன்றத முன்கூட்டியே பிளான் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்குள்ளேயும் எல்லாமே ஈஸியா இருக்கும், புரிஞ்சுதுங்களா? ஆரம்பத்துல குசுமா உனக்கு எல்லாம் கஷ்டமா இருக்கும், அப்புறம் சரியாயிடுமா? அதுக்கு குசுமா சரின்னுட்டு மண்டையாட்டினா. அதுக்கப்புறமா கீர்த்திக்கு தெரியும் குசுமாக்கு எந்த வேலையும் வராதுன்னுட்டு. கீர்த்தி அவளோட ஃப்ரெண்டுன்றதுனால எல்லாத்தையும் சரின்னுட்டு குசுமாக்கு உதவி செஞ்சா. அதுக்கப்புறமா கௌசல்யா அம்மா கிளம்பி கோவிலுக்கு போற வேலை, இப்படி தினமும் கோவில்ல தியானம் பண்றது, பூஜைகளை பண்றதுன்னு அதுல ரொம்ப பிஸி ஆயிட்டாங்க. கோயிலுக்கு போயிட்டு வந்து ஒரு நாளைக்கு வீட்டுல உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க கௌசல்யா அம்மா. அவங்க பெரிய மருமகன்கிட்டயும் மகன்கிட்டயும், அம்மாடி கீர்த்தி, ராகேஷ், எப்பயும் வீட்லயே எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே, ஒரு ஹாலிடேக்கு போயிட்டு வர வேண்டியதானே? லீவ் எடுத்துக்கிட்டு ஏதாவது ரிசார்ட்டு இல்லை எங்கேயாவது போயிட்டு வாங்கப்பா, வாழ்க்கைய வாழுங்க. இங்கே இருந்தா எப்படி? நீங்க போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா குசுமாவும் ராஜேஷும் கூட எங்கேயாவது போயிட்டு வரட்டும். அப்படி டேர்ன் போட்டு ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் போயிட்டு வாங்க. அப்பதான் வீடையும் பார்த்துக்கிட்டா மாதிரி இருக்கும், நீங்களும் வெளியூர் போன மாதிரியும் இருக்கும்.
அப்படின்னு கௌசல்யா அம்மா பெரிய மருமகளையும் பையனையும் வேற ஊருக்கு அனுப்பி வச்சிருந்தாங்க. அவங்க போனதுக்கு அப்புறமா குசுமா கிட்ட கௌசல்யா அம்மா இப்படி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆமாடி குசுமா, இப்ப நான் ரசமும் சாதமும் செஞ்சிடறேன். காய்கறி மட்டும் கட் பண்ணி கொடுத்தனா காய்கறி கூட்டோ இல்ல பொரியலோ குழம்போ கூட நான் வச்சிருவேன். அதுக்கப்புறமா நீ வீடு எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சிரு. கிச்சனையும் க்ளீன் பண்ணிடு. கீர்த்தி இல்ல, நம்ம தான் பாத்துக்கணும் அப்படின்னு கௌசல்யா அம்மா லிஸ்டா கொடுக்கவும் வேலை செய்யறதுக்கு குசுமாக்கு என்ன பண்றதுனே தெரியல. அப்ப கோமாவ, என்னத்த நீங்க இந்த வேலை அந்த வேலைன்னு லைனா லிஸ்டா கொடுக்குறீங்க வேலை பாக்குறதுக்கு? இவ்வளோ டௌரியோட இந்த வீட்டுக்கு நான் வந்திருக்கேன், இந்த மாதிரி வேலை பார்க்கறதுக்கு தானா என்ன? இதெல்லாம் எனக்கு செஞ்சு பழக்கம் இல்லை. இவ்வளோ வேலையும் சொல்றீங்க. கீர்த்தி செய்வா, அவளுக்கு இதெல்லாம் பழக்கம் இருக்கு. அதுக்காக என்னாலலாம் இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்க முடியாதத்தா. வேணும்னா எனக்கு ஒரு வேலை செய்யறதுக்கு ஆளை போடுங்க, நான் செய்கிறேன். இந்த வேலையெல்லாம் என்கிட்ட கொடுக்காதீங்க. இவ்வளோ டௌரி எடுத்துட்டு வந்திருக்கேன், என்ன போய் வேலை வாங்கிட்டு இருக்கீங்க நீங்க? அதுக்கு தான் நீங்கள் கீர்த்தி அனுப்பி விட்டீங்களா வெளியா? நான் வேலை செய்யறதுக்கு தானா இதெல்லாம்? என்னாலெல்லாம் முடியாது தா. ஐயோ, என்னம்மா நீனு இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? கீர்த்திக்கு கொஞ்ச நாள் வெளியே அனுப்பலாமேன்னு தான் இருந்தேன். பாவம் அவளே வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இங்கே தான் இருக்கான்னுட்டு. சரி, உன் பாயிண்ட்டுக்கே வரேன். நீ சொல்ற மாதிரி ஒரு ஆளை வேலைக்கு போடுறேன்னு வச்சுக்கோ. அந்த பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை, அப்ப யாரு வேலையை பாப்பா? அன்னைக்கு நம்ம தானமா பார்த்து ஆகணும். அப்படி உடம்பு சரியில்லைன்னுட்டு வெளியே இருந்து ஆர்டர் பண்ணோன்னு வச்சுக்கோ, எவ்வளோ நாளைக்கு அந்த மாதிரி பண்ண முடியும்? வீட்டு வேலைகளை கத்துக்கிட்டாதான் யாருக்காவது ஒருத்தருக்கு வீட்டுல உடம்பு சரியில்லைன்னா கூட நம்ம உதவியா இருக்க முடியும். எல்லாத்துக்கும் ஆளை போட்டோன்னா நம்ம எப்படி வாழ்றது சொல்லு? அதை முதல்ல நீ புரிஞ்சுக்கோமா, புரியுதா? அது மட்டும் இல்லை, நம்ம இடத்துல கொஞ்சம் மழை பெஞ்சாலும் வீட்டுக்குள்ள வெள்ளம் மாதிரி தண்ணி வந்துடும். அதனால வீட்டு வேலையை பழகிக்கிறது நல்லது. எல்லாம் நான் உன் நல்லதுக்கு தாம்மா சொல்றேன். இப்படியே இருந்தோன்னா அப்புறம் என்ன? வீட்டு வேலைகளை கத்துக்கிட்டு வீட்டை நிர்வாகம் பண்றதை கத்துக்கிட்டா தானே நம்மளால நல்லா முன்னேற முடியும். அத்தை சொன்னா எல்லாத்துலயும் அர்த்தம் இருக்கும், புரிஞ்சு நடந்துக்கோ குசுமா. உன் நல்லதுக்கு தான் சொல்றேன் அப்படின்னு குசுமாக்கு புரியுற மாதிரி சொன்னாங்க கௌசல்யா அம்மா. அதுக்கப்புறமா குசுமா புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஏத்த மாதிரி நடந்துக்க ஆரம்பிச்சா. எல்லாரும் சந்தோஷமா இருந்தாங்க.